ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கத்திரிக்காயில் வந்து ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். வீடியோவே பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி காம்பாடையே இந்த மாதிரி மேலேருந்து இங்கேருந்து தான் வரி கொண்டுட்டு வரணும். அப்போ தான் இந்த மாதிரி வரும். அதுவும் கொஞ்சம் வாடி இருக்கணும். நீங்கள் வந்து நல்லா பியூர் புதுசாக இருக்கிற கத்திரிக்காயில் இது பண்ணிங்கன்னா உடஞ்சிரும். இது கொஞ்சம் வாடினதாக இருக்கணும். இல்லைன்னா அப்போ வாங்கிட்டு வந்ததாக இருந்தால் கொஞ்சம் வந்து தீயில் வாட்டினீங்கனாக்க, இப்படி வாட்டினீங்கன்னா கொஞ்சம் வந்து இலன்னு வந்துடும், வாடிரும். அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி கீற்று போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா கருத்துரும். இப்போ வந்து இதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். இதுக்கு வந்து புளி போடக்கூடாது. அதனால் தக்காளி வந்து 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு ஒரு பூண்டு ஃபுல்லாக போட்டிருக்கேன். தேங்காய் வந்து ஒரு 2 பல் போட்டிருக்கேன். இதெல்லாம் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி சின்னதாக தவா வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க, அது வணங்குற அளவுக்கு மட்டும். இது எல்லாத்தையுமே போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும் சீக்கிரம் அப்படின்னாக்க மஞ்சத்தூள் வந்து 1 ஸ்பூன் எடுத்துருங்க. அதில் பாதி மட்டும், அரை ஸ்பூன் மட்டும் இதில் போட்டுக்குங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்துருக்கேன், அதை ஃபுல்லாக போட்டுக்கலாம். இதை போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிக்கும். அப்படியே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி தண்ணி விட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதை எடுத்துக்கலாம், வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அந்த மசாலா இருக்குது, அந்த மசாலாவிலேயே இந்த முட்டை ஒரு 3 உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றி அதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். இதில் லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக தூளுப்பும் போட்டுக்கலாம். இதுக்கான மாதிரி போட்டுக்கோங்க, ரொம்ப கசக்கிற மாதிரி போட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம், அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காயை தண்ணியிலிருந்து எடுத்து வச்சாச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னா, மிளகாத்தூள் வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு லைட்டாக தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா அப்படி பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா உள்ளே படுற மாதிரி இது பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம எண்ணெயை காய வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த கத்திரிக்காயை வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், நுரையெல்லாம் அடங்கி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அந்த மிளகாத்தூள் இதெல்லாம் பாருங்கள் அப்படியே ஒட்டியிருக்கு, விடவே இல்லை. இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா கத்திரிக்காயுமே பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா மசாலாவும் உள்ளே இருக்குது, மிளகாத்தூள் உப்பு ரெண்டும். அதனால் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாவை வணக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா ஆறிடுச்சு, இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து தாளித்து விட்டுக்கலாம்.
இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பொரிச்சோம் இல்லையா கத்திரிக்காய், அதே எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை, வரமிளகா 2, வெங்காயம் 2 போடுறோம். பெரிய வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ மசாலா போட்டுக்கலாம். மசாலா வந்து என்ன மசாலா எடுத்துருக்கோன்னா, சிக்கன் மசாலா 2 ஸ்பூனு, மட்டன் மசாலா 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். வேறு எந்த மசாலாவும் போடல. இந்த மசாலா மட்டும் போட்டுக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் குழம்பு. மட்டன் சிக்கன் குழம்பே தோற்று போயிடணும், அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து மசாலா ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி வச்சோம்ல, அதை ஊற்றிக்கலாம். நல்லா அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த ஜாரில் இருக்கிறதெல்லாம் இது பண்ணி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இதுக்கு புளி போடக்கூடாது. புளி போட்டிங்கனாக்கா நல்லா இருக்காது. ஏன்னா முட்டையும் போடுறதுனால புளி போடக்கூடாது. அதுக்காக தான் தக்காளி சேர்த்து போட்டிருக்கோம். 3 தக்காளி பெரிய தக்காளியாகவே போட்டிருக்கோம். அதே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதித்து வேகட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயை போட்டுக்கலாம். போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் அதில் ஏறும். அதுக்காக. ஏன்னா பொரிச்சதுலேயே எல்லாம் நல்லா வெந்துருச்சு. எல்லாமே வதக்கி தான் போட்டிருக்கோம். அதனால் வெகு நேரம் வேகணுன்ட்டு இல்லை, ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து முட்டை வறுத்து வச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் இது செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டபுள் மடங்கு இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிக்கன் மட்டன் குழம்பு வைக்கிறத விட இந்த குழம்பு தான் அதிகமாக வைப்பீங்க இந்த மெத்தடில் வச்சிங்கன்னா. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். முட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேயும் மசாலா ஏறட்டும். இப்போ குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பொரிச்ச முட்டை கத்திரிக்காய் குழம்பு இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பொரிச்ச முட்டை கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் மட்டன் குழம்பே தோற்று போயிடணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.